இன்னைக்கு வெள்ளை கொண்ட கடலைய வச்சு நம்ம சைடிஷ் பண்ண போறோம். அதுக்கு நான் நைட்டே வந்து வெள்ளை கொண்ட கடலைய ஊற வச்சுட்டேன். நாம அதை மூணு விசில் விட்டு குக்கர்ல போட்டு வேக வச்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி வெங்காயம், பட்டை கிராம்பு, லவங்கம், அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி, இதெல்லாம் நான் வந்து அதுக்கு தேவையானதை எடுத்து வச்சிருக்கேன். கடாயில எண்ணெய் ஊத்துனதுக்கு அப்புறம் பட்டை கிராம்பு லவங்கம் போட்டுட்டு வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கலாம். வதங்கினதுக்கு அப்புறம் தக்காளியும் போட்டாச்சு. ரெண்டும் வெங்காயம் தக்காளி ரெண்டும் வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வேக வச்சிருக்க சுண்டலை நான் தனியா வந்து கொஞ்சம் மிக்சியில போட்டு அடிச்சுக்கிறதுக்காக நான் தனியா எடுத்து வச்சுக்கிறேன். அது ஆறுனதுக்கு அப்புறம் ஓரளவுக்கு கொர கொரப்பா ஆட்டி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கு அப்புறம் ரெண்டு மூணு ஸ்பூன் வந்து ரெண்டு டு மூணு ஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள், அப்புறம் அரை ஸ்பூன் வந்து மிளகாய் தூள், உப்பு, மஞ்சத்தூள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்து இதெல்லாம் கிண்டிட்டு நம்ம வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வைக்கலாம். மீடியம் ஃபிளேம்ல வச்சதுக்கு அப்புறம் இதே ஸ்டேஜ்ல நம்ம வந்து தேவைப்பட்டாலும் நம்ம ஆஃப் பண்ணிட்டு இதை சப்பாத்திக்கு நம்ம வந்து சைட் டிஷ்ஷா எடுத்துக்கலாம். இப்ப பாருங்க, ஆக்சுவலி இது நான் கொரகொரப்பா தான் ஆட்டியிருக்கேன். இப்ப நம்ம அந்த ஆட்டின அந்த சுண்டலையும் நம்ம கடாயில இருக்க சுண்டல்ல வந்து சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, கொஞ்சம் திக்கா நான் வந்து குழம்பு வந்து கூட்டி வச்சிருக்கேன். ஒரு டென் மினிட்ஸ் வந்து கொதிட்டோம். இப்ப பாருங்க, நல்லாவே கொதிஞ்சு வந்துருச்சு. இட்லிக்கு, தோசைக்கு, அதுக்கெல்லாம் கூட நம்ம வந்து இதை சைடிஷா பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு நான் சப்பாத்திக்காக சைடிஷ் பண்ணிருக்கேன்.